வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. ரத்னம் அப்படின்னு ஒரு திரைப்படம். இது வழக்கமான ஹரி படமாக இருக்கும்னு நினச்சி போனால் அது ஹரி படம், சங்கர் படத்தோட பாதிப்பு, பழைய படங்கள், பழிவாங்குற படங்கள், அந்த ஃபைட் காட்சிகள், காரு பறக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்த படங்களுடைய தொகுப்பாக இருந்தது. ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு தொடங்கி அஞ்சு நிமிஷத்துலேயே ஒரு அயற்சி. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே பார்த்த காட்சிகள். தமிழ் சினிமாவில் ஏற்கனவே பல முறை, நூறு முறை, ஆயிரம் முறை பார்த்த காட்சிகள் அப்படியே வந்த மாதிரியா இருந்தது. இது எப்படி டைரக்டர் கதை சொல்லும்போது விஷாலும் சார் இதெல்லாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கேன்னு சொல்லலையா, தயாரிப்பாளர் சொல்லலையா? karthik subraj தான் தயாரிப்பாளருங்கிறாங்க. அவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கக்கூடியவர் தான். அவர் எப்படி இந்த மாதிரி படத்துக்கு சம்மதிச்சாருன்னு தெரியல. என்ன கான்செப்டில் எடுத்திருக்காங்கன்னே தெரியல. கதை வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு நல்ல பிராமண, ஏழை பிராமண குடும்பம். அந்த குடும்பத்துலேருந்து ஒருத்தர் போலீஸ் அதிகாரியாக வர்றாரு. அவர் வந்து ஒரு நான் பிராமின் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், ஆனால் தம்பி மோசமானவன். அந்த தம்பியுமெல்லாம் சேர்ந்து மக்கள்கிட்ட கொள்ளையடிக்கிறாங்க. அதை தடுக்க எங்கே தான் மாமா போலீஸ் ஐயர் வந்துருவாரோன்ட்டு அந்த குடும்பத்தை கொலை செஞ்சிடறான். அதை தப்பிச்சு அந்த கதாநாயகன் மட்டும் தப்பிச்சு போய் அந்த பையனை வளர்க்குறதுல அந்த அம்மா செத்து போயிடுறாங்க. ஸோ இதுதான் இது. கடைசியில் தான் ஒரு பிராமண குடும்பத்தை சேர்ந்தவன் என்பதை தெரிந்து அந்த கதாநாயகன் வந்து பூணலை போட்டுக்கிறாரு. பூணலை போட்டுட்டு ஒரு பத்து இருபது பேரை கொலை செய்கிறாரு. கேட்டுட்டு நாங்கள் திருப்பி அடிக்கிற காலம் வந்துருச்சுரா அப்படின்னு டைலாக்கு பேசுகிறார் vishal. என்னடா சங்கர் படம் பார்த்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கா? ஏழைகள், பிராமண ஏழைகள், பிராமணர்கள் கஷ்டப்படுறாங்க, பிராமணர்கள் படிக்கவே முடியல இந்த நாட்டிலன்னு ஜென்டில்மேனில் ஒரு படம் எடுத்தார். மற்ற எல்லா ஜாதிக்காரனும் படிக்கிறான் வர்றான், ஆனால் பிராமணர்கள் மட்டும் படிக்க வாய்ப்பு இல்லைன்னு இடஒதுக்கீடுக்கு எதிராக இடஒதுக்கீடு வந்த நரசிம்மராவ் காலகட்டத்தில் ஜென்டில்மேன் வந்தது. சரி, நரசிம்மராவ் காலகட்டத்திலேயே இவ்வளோ ஓப்பனாக பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக ஒரு படம் வந்தாச்சு. இப்போ பிஜேபி ஆட்சியில் வரலைன்னா என்ன அர்த்தம்? அதான் ரத்னம் ஐயங்கார் அப்படிங்கிற ரொம்ப ஓப்பனாக ஒரு வைணவ ஐயங்கார் வந்து கதாநாயகனாக vishal கேரக்டர் வந்திருக்காரு. அவர் பூணலை போட்டுக்கிட்டே கொலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். கொலை செய்கிறது, ரவுடித்தனம் பண்ணுறது, இது எல்லாமே சகஜம் அப்படிங்கிறார். இவரை வந்து ஒரு எம்எல்ஏ ஆதரிக்கிறாரு. அவர் ரவுடி எம்எல்ஏ தான். அவர் எல்லாரையும் போட்டு அடிப்பார், போலீஸ்காரனை மிரட்டுவார், எல்லாம் பண்ணுவார் அவர். ஆனால் ரவுடி போலீஸ் எல்லாம் ஒன்றா இருந்தால் தான் ஒரு நாடு நல்லா இருக்கும்னு ஒரு கலா புதிய கருத்தெல்லாம் சொல்கிறாங்க. அது எந்த தர்மத்தில் வருதுன்னு தெரியல, அது வேற கருத்து சொல்கிறாங்க. இந்த படத்தில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு சீன் கூட லாஜிக் இருக்காது. நீங்கள் கேட்கலாம், ஹரி படத்தில் இதுக்கு முன்னாடி எதுவும் லாஜிக் இருந்துச்சா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இந்த படத்தில் நீண்ட காலமாக தமிழ் சினிமாவில் விடுபட்டு போன ஒரு ட்ரெண்டு, பிராமணர்கள் நல்லவர்கள், பிராமணர்கள் வந்து தப்பு செய்ய மாட்டாங்க, பிராமணர்கள் பொய் சொல்ல மாட்டாங்க, ஆனால் நான் பிராமின்ஸ்னால தான் அந்த நாட்டில் பிரச்சனை அப்படிங்கிற அந்த சங்கர் பட ஃபார்முலாவை மீண்டும் புதுப்பிக்கிற ஒரு மாதிரியான படமாக அந்த ஹரி திரைப்படம் வந்திருக்கு. குறிப்பாக நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்களா அந்த கருத்துக்கெல்லாம் அந்த படத்தில் வந்திருக்கு. அதாவது தட்சண தட்டில் போடுங்கோ, கோவில் உண்டியில் பணத்தை போடாதீங்க, அந்த தட்சண தட்டில் போடுற பணத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அதனால் தட்சண தட்டில் பணம் போடுங்கோ அப்படிங்கிற கான்செப்டை நிர்மலா சீதாராமனுடைய கான்செப்ட் படத்தில் ஒரு வசனமாக வருது. அந்த வசனத்தை பேசுகிற ஒய்ஜி மகேந்திரன் பேசுகிறாரு. ஸோ அந்த டயலாக் எந்த அளவுக்கு யாருக்கான கருத்துங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ரொம்ப வெளிப்படையாக ஒரு பிஜேபியினுடைய கருத்தை சொல்லும் விதமாகத்தான் இந்த படமே வந்திருக்கு. vishal எப்போவுமே ஒரு பிஜேபி ஆதரவாளர் தான். அந்த சூழ்நிலையில் இப்போ ரத்னம் ஐயங்கார் அப்படிங்கிற இந்த படத்தை வந்து நடிச்சிருக்காரு. ஐயங்கார் கேரக்டராக அப்படி பூணலை போட்டுட்டு அவர் நின்று கொலை செய்கிறாரு. ஆனால் அவர் கொலை செய்கிறது வில்லன்களாக இருந்தாலும் செத்து போகிறது ஏதோ ரசிகர்கள் தான். தேட்டருக்கு போகிறவன் தொடர்ந்து எவனாலையும் உட்கார முடியல. பொண்ணுங்க முதற்கொண்டு அப்பப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்க பாப்கார்ன் வாங்க எந்திரிச்சு போயிடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு படத்தில் படம் ஆரம்பித்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயும் பாட்டு சீன்லேயும் உடனே எந்திரிச்சு பாப்கார்ன் வாங்க போகக்கூடிய ஒரு சூழலை வந்து இந்த படம் வந்து ஏற்படுத்தியிருக்கு. அவ்வளவு ஒரு சூர முக்கியான ஒரு படம். அந்த ஐயர் கையில் அருவாள் எடுக்கிறாரு. எடுத்துட்டு நம்மளாம் அருவா எடுக்கலாமான்னு இன்னொரு ஐயங்கார் கேட்பார். அப்போ vishal உங்கிற ஐயர் சொல்வார், ஏன் தேங்காய் வெட்ட அருவாள் எடுக்க மாட்டீங்களா, காய்கறி நறுக்க கத்தி எடுக்க மாட்டீங்களா, இனிமே போதும், அடங்கி இருந்தது போதும், திருப்பி அடிக்கணும் அப்படிங்கிறாரு. என்ன அடங்கி இருந்தாங்க, என்ன திருப்பி அடிக்கிறாங்க, இவங்க யாரை திருப்பி அடிக்க போகிறாங்க, அதுதான் கடைசி வரையும் புரியல. ஹரி படங்களில் எப்போவுமே பிராமணர்களை வந்து உயர்த்தி பேசுகிற ஒரு கான்செப்ட் வரும். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா சாமி படத்தில் வந்து ஒரு ஜாதி சங்க தலைவர்கள், ஜாதி வெறியர்கள் மாநாடு இருக்கும். அவங்கள வந்து அடக்குவார் ஜாதி வெறியர்களை. அப்புறம் வில்லை வந்து ஒரு இடைநிலை சாதி மாதிரி காமிச்சிட்டு ஏம்லா அவன் பேசும்போது காது ஆடுதுலா அப்படின்னு ஒரு டைலாக் வைப்பாங்க. ஆனால் அந்த அக்ரஹாரம் முழுவதும் நல்லவங்களாக இருப்பாங்க. அந்த அக்ரஹாரத்தில் ரொம்ப சிக்கனமாக பெண்கள் இருப்பாங்க, ஒழுக்கமாக இருப்பாங்க, பொய் பேச மாட்டாங்க, நேர்மையாக இருப்பாங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவன் பொய் பேசுகிறான், தான் கணவனாகவே இருந்தாலும் அவன் லஞ்சம் வாங்குறான்னு தெரிஞ்சோன்னே அந்த குடும்பமே சேர்ந்து எதிர்க்கும். ஸோ அப்படி ஒரு ஒரு நேர்மையின் வடிவமாக பிராமணர்களும் அக்ரஹாரமும் இருக்குது அப்படின்னு காமிச்ச படம் தான் சாமி படத்தில் அப்படி ஒரு கான்செப்டை வந்து உருவாக்கியிருப்பாங்க. இது ஹரியோட படம் தான். அப்புறம் இன்னொரு படம் அதுக்கு முன்னாடி அருள்னு அதுக்கப்புறம் ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கெட்டவன் கந்து வெட்டி பண்ணுறக்கூடிய வந்து அப்படி முட்டை எடுத்து உடச்சி எறிவான். அது ஒரு ஐயர் பூசாரி மேலே விழும். இதுக்கெல்லாம் விடிவு காலம் வராதா பகவானே அப்படின்னு அந்த ஐயர் வேண்டுவார். அதுக்கு ஒரு விடிவு காலம் வரும். ஸோ அவர் ஹரிக்கு வந்து எப்போவுமே பிராமணர்கள் தங்களை விட உயர்ந்தவர்கள், நம்ம ஒரு பார்ப்பன அடிமை தான். இப்போ அவர் நான் பிராமினாக இருந்தாலும் நம்ம பிராமினுக்கு அடிமைங்கிற அந்த அடிமை மனநிலை எப்பவுமே உண்டு. அதனால் அவர் படத்தில் எப்பவுமே பிராமணர்களை வந்து உயர்த்தி பேசுகிற கல்ச்சர் வந்து உண்டு. பாலா படத்துலையுமே அந்த கல்ச்சர் உண்டு. அவன் இவன் படத்தில் வந்து நான் வந்து கோட்டால வந்த பொண்ணு, அதனால் எனக்கு அவ்வளோ திறமை கிடையாது, பார்த்து ஏதாவது செய்யுங்கன்னு அந்த போலீஸ் கான்ஸ்டபிள் ஹீரோயின் பேசுகிற மாதிரியான ஒரு டைலாக்கை வந்து வச்சுருப்பார் பாலா படத்துல நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா. அப்புறம் அந்த பிதாமகன் படத்தில் சூர்யா சொல்வார், துளசி ஐயருக்கு தேவைப்படாது, அவங்களாம் வயிறு சுத்தமாக டீசெண்டாக வச்சுருப்பாங்க, துளசி இலையை போட்டு வயிறை சுத்தமாக வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம ஆட்கள் அப்படி கிடையாது, கண்டதை தின்னுட்டு நார் அடிச்சிருவோம் அப்படின்னு நான் பிராமின் சுத்தம் இல்லாமல் இருப்பாங்க, பிராமின் சுத்தமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான டைலாக்கு பாலாவும் வச்சுருப்பார். சேது படத்துலேயும் வந்து ஒரு பிராமினாக இருந்துட்டு மாமியாக இருந்துட்டு ப்ராஸ்டியூட் பண்ணுறியா அப்படின்னு கேட்டிருப்பார். ப்ராஸ்டியூட் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, ஒரு மாமி ஒரு பிராமின் இப்படி பண்ணலாமா அப்படின்னு சேது படத்துலேயும் ஒரு டைலாக் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த பிராமண அடிமை இயக்குநர்களுக்கு எப்போவுமே நம்மளை விட பிராமின் உயர்ந்தவங்க அப்படிங்கிற ஒரு சாதிய அடிமை மனநிலை மூளையில் ஊறி இருக்கு. அதனால தான் இவங்க பிற்படுத்தப்பட்ட சமூகத்தையும் பட்டியல் சமூகத்தினரையும் ரவுடிகளாகவும் அரக்கர்களாகவும் கொடூரர்களாகவும் அடியாட்களாகவும் காண்பிக்கிற அவர்கள் பிராமின்ஸை வந்து பாவம், அவங்கள நம்ம தான் பாதுகாக்கணும் அப்படிங்கிற மனசு உடையவங்க. ஸோ சங்கர் வந்து அந்நியன் படத்தில் காமிப்பார் பாருங்க, வீட்டு வாடகைக்கு ஒரு பிராமினை கொடுமைப்படுத்துகிற மாதிரி ஒரு பிசியை காமிப்பாங்க. யாரோ ஒரு ஒரு இடைநிலை சாதி வந்து கொடுமையாக கொடுமைப்படுத்துகிற மாதிரி, ஒரு ஏழை பிராமின் வந்து க காப்பாற்றுங்கன்னு சொல்கிற மாதிரி, இந்த மாதிரி அந்நியன் படம் முழுக்க பிராமணர்கள் கஷ்டப்படுற மாதிரியும் மற்ற பிசிஎஸ்சிலாம் கொடுமைப்படுத்துகிற மாதிரியான கான்செப்ட். அதில் அடிக்கும் போது கூட சொல்லுவார், நான் தயிர் சாதம் சாப்பிட்றவா என்னை அடிக்காதே அப்படிங்குவாங்க. ஒரு மனிதனை இன்னொரு மனிதனை அடிக்கக்கூடாதுன்னு தான் சொல்லணும். தயிர் சாதம் சாப்பிட்றதுக்கும் அடி வாங்குறதுக்கு என்ன சம்மந்தம்? ஸோ இப்படியாக பிராமணர்கள் தூய்மையானவர்கள் நல்லவர்கள்ங்கிற ஒரு பிம்பத்தை திரை தமிழ் சினிமா கொண்டு வந்துக்கிட்டே இருந்தது. அது ஜென்டில்மேன் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அர்ஜுன் வந்து பிராமினா நடிப்பார், அவர் பிராமின் கிடையாது. ஆனால் அது பூனல் ஒருத்தன் தொடுவான், உடனே எர்ரா கையர்றா அப்படிங்குவாப்புல அர்ஜுன். பூனலை அது வரையும் அடிக்கிறது தாங்கிக்குவார், பூனலை கை வச்சானா ஏய் அப்படின்னு சொல்லிட்டு அடிப்பார் ஜென்டில்மேனில். ஸோ இந்த மாதிரி பிராமணர்களுக்கு ஆதரவான படங்களை சங்கர் படம் தான் கொண்டு வந்தது. அது தவிர்த்து பெரிய ஹீரோக்கள்லாம் பிராமினா மேக்ஸிமம் நடிக்க மாட்டாங்க. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அஜித் எனக்கு தெரிஞ்சு ஒரு படம் நடித்தாருன்னு நினைக்கிறேன், இந்த ஆழ்வார்னு ஒரு படம். அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கூட தேட்டரில் ஓடலை. ஸோ அவர்களுக்கு வந்து இந்த பிராமணர்களை உயர்த்தி பெரிய ஹீரோக்கள் எடுத்தால் படம் ஓடாதுன்னு தெரியும். அதனால் கமர்ஷியலாக அப்படி எடுக்க மாட்டாங்க. ஆனால் ஹீரோக்கள் வந்து நான் பிராமினாக இருக்கிற மாதிரியும் பிராமணர்களை பாதுகாக்கிற மாதிரியும் ஹீரோயின் பிராமினா இருக்கிற மாதிரியும் நிறைய படங்களை எடுத்து தங்களுடைய பிராமண அடிமைத்தனத்தை வந்து காமிச்சுக்குவாங்க. இதே மாதிரி தான் ஹரி இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. இதில் அம்மா நான் பிராமின், அப்பா பிராமின். எப்படியா இருந்தாலும் ரத்னம்ங்கிறவர் ஐயங்கார் தான். அந்த பூனலை போட்டுட்டு தான் வெட்டுறாரு. பிராமணர்களுக்கும் அருவாள் எடுத்து திருப்பி வெட்டுங்கன்னு சொல்லித்தராரு. ஏன்னா அவங்க ரொம்ப பாவமாக ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்கிறாங்களாம், அவங்கள ஒடுக்கிக்கிட்டு இருக்கிறாங்களா, அதனால் அவங்க திருப்பி அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு மெசேஜை வந்து ஹரி வந்து இந்த படத்தில் சொல்லியிருக்காரு. ஸோ ரத்னம் ஐயங்கார் அருவாளை எடுத்து திருப்பி வெளு வெளு வெளுன்னு எல்லாரையும் வெட்டுறாரு, கொலை செய்கிறாரு. பூனல் போட்டாலும் வெட்டணும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை கொண்டு வராங்க. இந்த படத்துக்கெல்லாம் சென்சார் எப்படி அலோவ் பண்ணாங்கன்னே தெரியல. ஏன்னா அந்த பாடி ஷேமிங் உருவக்கேலிலாம் ரொம்ப குறைந்து போய் இப்போ ஒரு மெச்சூர்டான கான்செப்ட் வந்திருக்கு. பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது, பெண்களை இழிவுபடுத்தக்கூடாது, மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தக்கூடாதுன்னு. ஆனால் அந்த ஹரியோட அந்த சிங்கம் டூ இந்த மாதிரி படங்கள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிரிக்காவை சேர்ந்த ஒரு வில்லனை காமிச்சு கருங்குரங்கு, ஆப்பிரிக்கா குரங்குன்னெலாம் சூர்யா திட்டுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மொட்டை ராஜேந்திரனை உருவக்கேலி செய்கிற மாதிரி அந்த படத்தில் நிறையா வரும். அந்த சிங்கம் டூ படத்துலேயே பார்த்தீங்கன்னா சந்தானமும் அவரும் சந்திக்கிற காட்சி, அப்புறம் மொட்டை ராஜேந்திரனுக்கு ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி, அந்த பையனையும் ஒரு ரவுடி மாதிரி ஒரு சின்ன, ஏன்னா அந்த குப்பத்தில் மீனவ குப்பத்திலேயோ ஒரு ஒடுக்கப்பட்ட குடும்பத்திலேயோ பிறந்தவன் ரவுடியாக தானே இருக்க முடியும், உனக்கு உங்கள் அப்பன் புத்தி தானே வரும் அப்படிங்கிற மாதிரி அந்த சந்தான ஜோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹரி வந்து அந்த மீனவ மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, எளிய மக்களை அவங்க தோற்றத்தை வச்சு இழிவுபடுத்தக்கூடிய அவங்களாம் அந்த மாதிரி தொழில் செய்கிறவங்க தானே, இந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் வந்து காமிக்கிற பழக்கம் வந்து ஹரியோட எல்லா படத்துலையும் உண்டு. இப்போ ஆறு படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குப்பத்தில் ஏதோ ஒரு பிராமின் ஒருத்தர் வாழ்கிற மாதிரி அவர் கடைசியில் தீக்குளிச்சு செத்து போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அவருடைய எல்லா படத்துலையும் பிற்படுத்தப்பட்டவர்களையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் ரவுடிகளாகவும் அவங்க ஒரு தப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரியும் ஒரு பிராமணர்கள் பாவம் போல் வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு கான்செப்டை ஹரி எல்லா படத்துலையும் திட்டமிட்டு வைக்கிறாரு. இந்த படத்தில் ரொம்ப ஓப்பனாகவே கதாநாயகனே ரத்னம் ஐயங்கார், வைணவ ஐயங்கார், ஒரு பட்டர், கடவுளுக்கு சேவை செய்கிறவங்க, தட்சிணை தட்டில் தட்சிணை போகிறத நம்பி வாழக்கூடிய குடும்பம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஓப்பனாகவே எடுத்திருக்கிறாரு. vishal ஏற்கனவே ஒரு சங்கியாக தானே இருக்கிறாரு. அவர் ஏற்கனவே ஒரு இந்துத்துவ வலதுசாரி ஆதரவாளர் தானே இருக்கிறார். அதனால் இந்த கருத்துக்கெல்லாம் அவர் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார். ஆனால் இந்த படத்தின் தயாரிப்பாளர் கார்த்தி சுப்புராஜ்னு சொல்கிறாங்க. எனக்கு புரியல கதை அவர் கேட்டாரான்னு. ஏன்னா karthik subraj ஓரளவு ரேஷனலான ஒரு தாட் உடையவராக தான் நான் அவருடைய படங்களை ஜிகர்தண்டாலேருந்து பல்வேறு படங்களை பார்க்குறேன். அவர் எப்படி இந்த மாதிரி ஒரு பிற்போக்குத்தனமான முட்டாள்தனமான கொஞ்சமும் லாஜிக் இல்லாத படத்தை ஏற்றுக்கிட்டாருன்னு தெரியல. ரொம்ப கருத்தியல் ரீதியாகவும் இந்த படம் ரொம்ப விமர்சனமாக இருக்குது. மசாலாத்தனமாக எடுத்துக்கிட்டாலுமே ரொம்ப கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. இப்போ யோகி பாபுவும் அந்த மொட்டை ராஜேந்திரனும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒருவரை ஒருவர் மாறி மாறி உருவக்கேலி செய்து கொள்கிறாங்க, பாடி ஷேவிங் செய்து கொள்கிற மாதிரியான ஒரு காட்சி வருது. இதெல்லாம் எப்படி அலோவ் பண்ணுறாங்க? இதெல்லாம் அனுமதிக்கலாமா முதல்ல? இதெல்லாம் எவ்வளோ மோசம். இப்போ யோகி பாபு தன்னைத்தானே கேலி பண்ணிக்கிறார். தான் முடி நிறம் உருவத்தை வச்சு தன்னைத்தானே ஒரு ஒரு வேற ஒரு விலங்கோட ஒப்பிட்டு அவர் பேசிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் தானே பேசிக்கிறாருங்கிறீங்க, அதுவுமே தவறு தான். யாருடைய உருவத்தையும் விமர்சிப்பதுங்கிறது ஒரு கேவலமான விஷயம். அதை வந்து கொஞ்சம் இந்த பாடி ஷேவிங்லாம் இப்போ பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்டு வந்தது. இப்போ என்னன்னு தெரியல, ஹரி இந்த படத்தில் அந்த வழக்கமான மசாலாத்தனங்கள் எல்லாத்தையும் திருப்பியும் குப்பைகள், அந்த மசாலா சினிமாத்தன குப்பைகள் எல்லாத்தையும் இந்த படத்தில் கொண்டு வந்திருக்கிறாரு. யோகி பாபு ஜோக்கிலேருந்து எல்லாமே ரொம்ப கேவலமாக எடுத்திருக்கிறாங்க. ஏன் இவ்வளோ மோசமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு வருத்தமாக இருக்குது. ஹரி வந்து இன்னும் அந்த சினிமாவினுடைய கொஞ்சம் அப்டேட் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுலேயும் அப்டேட் ஆகாமல், நான் சாதாரண பூமரில் பயங்கரமான ஒரு வலதுசாரி பூமர் நான், நான் வந்து ஒரு சிக்ஸ்டீஸ் ஃபிஃப்டிஸ்க்கு முந்தி உள்ள ஒரு பூமர் நான், பழமைவாதத்தை எந்த மாற்றங்களும் இல்லாமல் பழமைவாதம் அப்படியே இருக்கணும், மாறவே கூடாதுன்னு நம்புகின்ற ஒரு பூமர் அப்படிங்கிறத ஹரி இந்த படத்தின் மூலமாக காண்பித்திருக்கிறார். எப்போதும் திருநெல்வேலி தூத்துக்குடி பக்கம் போய் ஏன் ஏன் ஜாதியில, ஏன் சொந்தம்ல, எங்கள் குடும்பம்ல, திருநெல்வேலிருந்து பஸ் ஏறினா சென்னையில் இறங்கும்ல இப்படின்னு வசனம் பேசினவர் இந்த பக்கம் வேலூர் ஆந்திரா பார்டர்னு எடுத்திருக்கிறாங்க. ஆனால் படத்தோட ட்ரெய்லரில் ஏதோ தமிழ்நாடு ஆந்திரா தெலுங்கு பிரச்சனை அந்தங்கிற மாதிரியான ஒரு ஒரு சிம்பத்தியை உண்டு பண்ணுறாங்க. அப்படி ஒரு ஏதோ தமிழர்கள் மத்தியில் ஏதோ தெலுங்கு பிரிஞ்சப்ப தமிழர்கள் சொத்துன்னு. ஆனால் கதையில் அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிரான படம் தான். தமிழர்களை வந்து முரடர்களாக, முட்டாளர்களாக, கொடூரர்களாக சித்தரிக்கிற படம், பிராமணர்களை உயர்வுபடுத்துகிற ஒரு படம். இந்த மாதிரி படம்லாம் வந்து ரொம்ப வருஷமாச்சு. இந்த மாதிரி ட்ரெண்டு இப்போ இப்போ மாறிடுச்சு. எவ்வளோ முற்போக்கு சிந்தனை உள்ள படங்கள் வந்துக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் ஹரி மாதிரி ஒரு நபர் மீண்டும் ஒரு பிராமண அடிமையோட, நான் பிராமணர்களுக்கு அடிமை தான், நான் ஒரு கீழ் ஜாதி தான் ஓப்பனாக சொல்லிக்கிட்டு இப்படி ஒரு படத்தை எடுத்திருக்காரு. இதுக்கு vishal ஐயங்காருங்க இறங்கியிருக்கார். ரத்னம் ஐயங்கார் அப்படின்னு அருவாள் எடுத்துட்டு வெட்டுங்க குத்துங்க அப்படின்னு சொல்லி இறங்கியிருக்கிறாங்க.
என்ன சொல்கிறதுனே தெரியல. அருவாள் எடுத்துட்டு ரத்னம் அய்யங்கார் நிற்கும் போது தேட்டரில் இருக்க ஒவ்வொரு ரசிகனையும் கருமாதி பண்ணி விட்றாங்க. உள்ளே போகிற எல்லா ரசிகரையும் கருமாதி பண்ணி விட்டு சோலி முடிஞ்சுங்கிற மாதிரி அனுப்புகிறாங்க. இந்த படத்தை பற்றி நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், நெகட்டிவ் ரிவ்யூ கூட வராது, பாசிட்டிவ் ரிவ்யூ வர வாய்ப்பே இல்லை. பார்த்தவன் எவனுமே பாசிட்டிவ் ரிவ்யூ பண்ண மாட்டான், நெகட்டிவ் ரிவ்யூ கூட இல்லை பாருங்கள். ஏன்னா படத்தை பார்த்துட்டு திருப்பி அதை ரிவ்யூ பண்ண கூட ஒருத்தன் யோசித்து பார்க்க முடியாது. அது திட்டமிட்டு பணம் கொடுத்து பண்ணாங்களான்னு தெரில, படத்தை பற்றி நீங்கள் பேசாமல் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் பண்ணியிருக்காங்களான்னு தெரில. இந்த மாதிரி நீங்கள் ரிலீஸ் பண்ணீங்கன்னா கில்லி மட்டும் இல்லை, vijay நடித்த சுறா கூட ரீ ரிலீஸில் ஓடும். புது படத்தை நம்பி போய் உட்காரலான்னு பார்த்தா ரத்ன மாதிரி படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணீங்கன்னா இனி சுறா உதயான்னு vijay படத்தில் ஓடாத படத்தை கூட நீங்கள் நீங்கள் ரீ நாளை தீர்ப்பை கூட ரிலீஸ் பண்ணால் கூட ஓடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு இனிமேல் ரீ ரிலீஸ் தான் ராஜ்யங்கிற அளவுக்கு இந்த மாதிரி இயக்குநர்கள் வந்து புது படங்கிற பேரில் கொடுமைப்படுத்துனாங்கன்னா அப்போ இளைஞர்கள் ரசிகர்கள் எங்கே போவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. பார்ப்போம், இயக்குநர்கள் ஏன் இந்த அளவுக்கு ஒரு மோசமான மட்டமான சினிமாத்தனமான ஒரு படத்தை சமூகத்துக்கு எதிரான அநீதியான படத்தை தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வயலன்ஸ் எல்லாமே இருக்குது இந்த படத்தில், எல்லா மோசமான விஷயங்களும் இருக்குது. எப்படி இப்படி இந்த படத்தெல்லாம் தணிக்கைத்துறையெல்லாம் அனுமதிக்குன்னு தெரில, தலையை வெட்டுறது இதுன்னு. சமூக நீதி விஷயம்லாம் கூட நான் பேசிட்டேன், அதை கூட திருப்பி பேச விரும்பலை. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. தப்பி தவறி தேட்டர் தேட்டருக்கு போனவன் உயிரோடு வர்றதுங்கிறது கஷ்டம்தான். இது போன்ற பல்வேறு சினிமா தொடர்புடைய செய்திகள், திரை விமர்சனங்கள், இது குறித்து விரிவான கருத்தாளமிக்க உரையாடல்கள் உங்களை வந்து சேரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.